மோகமுள் 29. மித்ரா தன் தந்தைக்கு அழைத்தாள். அப்பா, எங்க வீட்டுக்கு கொஞ்சம் வாங்கப்பா என்கவும், என்னடா என்ன ஆச்சு என்று அந்த பக்கம் பதறினார். ஒன்றும் இல்லப்பா, சும்மா தான் கூப்பிட்டேன், வரும்போது ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாங்க என்று சொல்லவும் தான் பதட்டம் தணிந்தவர், சரிடா வரேன் என்று வைக்க போக, அப்பா அம்மாவையும் கூட்டிட்டு வாங்கப்பா என்று விட்டு வைத்தாள். ஆதி அலுவலகத்திற்கு வந்தவன் இன்று பிரசன்டேஷனிற்கு தேவையான கோப்புகளை சரி பார்த்து கொண்டிருந்தான். கதவு தட்டப்படவும் கமன் என்றபடி நிமிர்ந்து பார்க்க அவனால் அங்கு நின்றிருந்த ஆசியை கண்டு தன் தம்பியா என்று வியப்பாக பார்த்தான். அண்ணா என்று வந்து நின்றவனை ரசித்து பார்த்தவன், ஆசி நீ தான் இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் ப்ரெசென்ட் பண்ண போற என்று உரைக்க, அண்ணா நான் எப்படி என்று தயங்க, எனக்கு ஹெல்ப் பண்ண தானே வந்த, அப்போ செய் என்று தன் தம்பியை முதன்மையாக நிறுத்தினான். ஆசியோ அவன் செயலில் நெகிழ்ந்து போனான். இதுவரை அலுவலகம் பக்கமே வராதவனிடம் இவ்வளவு பெரிய பொறுப்பை ஒப்படைக்க ஒரு தைரியம் வேண்டுமல்லவா? அவன் தயங்கியபடி இருக்கவும், டே ஆசி, எதுக்கு இப்படி தயங்குற? எனக்கு நம்பிக்கை இருக்கு, நல்லா பண்ணிடுவேன்னு. போ, ஆல் the best, நல்லா பண்ணு என்று மீட்டிங் நடக்கும் ஹாலிற்கு அனுப்பி வைத்தான். தன் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை கண்டு அவனுக்கு புது உத்வேகம் எழுந்தது. நீங்களும் வாங்க அண்ணா என்கவும், இது உன்னோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட், என்னோட தலையீடு இல்லாம வெற்றிகரமா முடிச்சுட்டு வா, முழுக்க முழுக்க அது உனக்கே சேரும். ஏதாவது முடியலன்னா சொல்லு, நான் வரேன், சரியா? இப்போ நீ போ என்று மீட்டிங் நடக்கும் அறைக்கு அனுப்பி வைத்தான். அவனை அனுப்பி வைத்துவிட்டு இங்கு தன் மடிக்கணினியில் லைவில் தன் தம்பியின் பிரசன்டேஷன் பார்த்து கொண்டிருந்தவனை வரவேற்பறையில் இருந்து வந்த அழைப்பு கலைத்தது. இன்டர்காம் அழைப்பை எடுத்தவன், சார் உங்களை பார்க்க நந்தினின்னு ஒரு பொண்ணு வந்திருக்காங்க என்றதும், இப்போ பார்க்க முடியாதுன்னு சொல்லுங்க என்று உடனே கத்தரித்தான். அவன் முகம் அன்று ஏற்பட்ட அவமானத்தில் கருத்து விட்டிருந்தது. சிறிது நேரம் கழித்து திரும்பவும் இன்டர்காம் அழைக்கவும் எடுத்தவன், சார் அவங்க ஏதோ வேலை விஷயமா பேசணுமா, கொஞ்சம் அர்ஜென்ட், ஏற்கனவே உங்களை தெரியும் என்பது போல் சொல்றாங்க என்று தயங்க, அனுப்புங்க என்று உருமினான். இங்கு நந்தினியிடம் பார்க்க முடியாது மேம் என்று அந்த ரிசப்ஷனிஸ்ட் கூற, வேலை விஷயமா பார்க்க வந்தேன்னு சொல்லுங்க சிஸ்டர், கொஞ்சம் அர்ஜென்ட், எனக்கு உங்க எம்டி சாரை ஏற்கனவே தெரியும் என்று டார்ச்சர் செய்து திரும்பவும் அழைக்க வைத்திருந்தாள். 3வது மாடியில் எம்டியின் அறை இருக்கு, அங்க போங்க மேம், லிஃப்ட் இந்த பக்கம் இருக்கு என்று வழியை காட்டிவிட்டு தன் வேலையை பார்க்கச் சென்றாள் அந்த பெண். இங்கு இறுகி அமர்ந்திருந்தவன் கதவு தட்டப்படவும் கமன் என்று அழைத்தானே தவிர கணினியிலிருந்து கண்களை எடுக்கவே இல்லை. அவள் நிற்கவும் உட்காருங்க என்பது போல் இருக்கையை காட்டினான்.
எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன வேலை விஷயமா வந்தீங்க என்று கேள்வியோடு நிறுத்த, ஆதி என்று ஆரம்பிக்க பட்டென்று மேசை மீது ஒரு தட்டு தட்டி டேமிட் என்றான் பல்லிடுக்கில். சாரி சார் என்றாள் பயத்தில் திக்கு திணறினாள். எதுக்கு வந்தீங்க, என்ன விஷயமா என்னை பார்க்கணும் சொல்லுங்க என்று உருமினான். என்னை மன்னிச்சிடுங்க சார், நான் அப்படியெல்லாம் எல்லாரும் முன்னாடியும் பேசியிருக்க கூடாது, அது ஏதோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன் என்று எப்படியாவது அவனை அடைந்து விடும் நோக்கில் கண்ணீர் சிந்தியபடி கூற தன் முழு உயரத்திற்கு எழுந்து நின்றவன், சாரி மிஸ் நந்தினி, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, ஏதோ வேலை விஷயமா என்று சொல்லவும் தான் உள்ளே அனுப்ப சொன்னேன். ஆனா நீங்க வேற ஏதோ பேசுறீங்க, எனக்கு புரியல, சோ நீங்க போகலாம் என்று கதவை நோக்கி கை காட்ட, I love you ஆதி என்று விடாமல் அவன் அருகே செல்ல பார்க்க, கெட் லாஸ்ட் you idiot என்று அரையதிர கத்தினான். அப்பொழுது அவள் விட்டால் இல்லை. எனக்கு தெரியும் ஆதி, நீங்க என்னதான் லவ் பண்றீங்க, ஏதோ அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில மித்ராவை கல்யாணம் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப கூட அக்கா கிட்ட நான் பேசுறேன், அவ உங்க லைஃபை விட்டு போயிடுவா, நாம சந்தோஷமா இருக்கலாம் என்று அவள் பாட்டிற்கு பேசிக்கொண்டே போக, மரியாதையா இங்கிருந்து வெளியே போயிடு, இல்லன்னா நடக்கிறதே வேற. என்ன சொன்ன, நான் உன்னை லவ் பண்றேனா என்று காட்டமாக கேட்டான். அவள் ஆம் என்பது போல் தலையாட்ட கேலியாக புருவத்தை வளைத்தவன், ஆரம்பத்துல இருந்து எனக்கு பிடிச்ச ஒரே பொண்ணு அது என் மித்ரா மட்டும்தான், நீ இல்ல, புரியுதா? மித்ராவை தான் எனக்கு பிடிக்கும், இப்பவும் எப்பவும் அவளை தான் நான் காதலிக்கிறேன் என்றவன் தொடர்ந்து, உனக்கு நான் விளக்கம் சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை, இங்கிருந்து கிளம்பு என்றான் ஆத்திரமாக. அவள் நகராமல் அவள் அப்படியே நிற்க, அவள் நகர மாட்டாள் என்று தெரிந்ததும், என்ன தெரியணும் உனக்கு இப்போ, எதுக்கு இங்கேயே நின்னுட்டு இருக்க, இங்கிருந்து போ, ஷிட் இரிட்டேட்டிங் என்று உருமியவன், என்னோட லவ் மித்ரா தான், நான் தான் தப்பா புரிஞ்சிட்டு இருந்திருக்கேன், உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா, கல்யாணம் ஆனவங்க கிட்ட பேசுற பேச்சா இது, நீ எல்லாம் என்னத்தை படிச்சு குழிச்ச என்று கத்திய ஆதியிடம், இப்போ நீங்க என் மேல கோபமா இருக்கீங்க, அதான் இப்படி பேசுறீங்க. ஏய் நிறுத்து, நான் எப்பொழுதும் இப்படித்தான் பேசுவேன், ஏதோ மித்ராவோட தங்கச்சின்னு தான் உன்னை இவ்வளவு நேரம் நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன், இல்லைன்னா நடக்கிறதே வேற. இப்ப நீயே இங்கிருந்து போறியா இல்ல செக்யூரிட்டியை கூப்பிடவா என்று இன்டர்காமில் கை வைக்க போக அவள் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டாள். அவள் அந்த இடத்தை விட்டு அகலவும் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்தவன், எப்படி இவ போய் மித்ராவுக்கு தங்கையா பிறந்து தொலைச்சா? மித்ராவிற்கும் நந்தினிக்கும் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். இங்கு வெளியில் வந்த நந்தினிக்கு மனது உலைக்கலனாக கொதித்து கொண்டிருந்தது. என்னையே வெளியே போக சொல்றியா? உன்னை நிம்மதியா விட மாட்டேன், எப்படி நீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னு பார்க்க தானே போறேன் என்று மனதிற்குள் சூளுரைத்து கொண்டாள்.
அதற்கான சந்தர்ப்பமும் வெகு சீக்கிரமே கிடைத்தது. அவள் எதிரில் வந்த ஆட்டோ ஒன்றில் பிரேமாவும் தாமோதரனும் வர இவளை பார்த்ததும் ஆட்டோவை நிறுத்தி, என்ன நந்து இந்த பக்கத்துல இருந்து வர என்று வினவ, அதுவா சித்தப்பா, நான் என் ஃப்ரெண்டோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரேன் என்று பொய்யை தெளிவாக உண்மை போல் உரைத்தாள். நீங்க எங்க சித்தப்பா இந்த பக்கம்? மித்ராவை பார்க்க போறோமா, வர சொன்னா என்னன்னு தெரியல, போய் பார்க்கணும் என்றார் வெள்ளந்தியாக. நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு நந்து, மிஸ் பண்ணிடாத, எப்படியாவது ஓகே பண்ணு என்று தன்னை தானே உற்சாகப்படுத்தி கொண்டவள், சித்தப்பா நானும் வரேன் அக்காவை பார்க்க என்று கூறி ஆட்டோவில் ஏறி அமர்ந்து கொண்டாள். அவர்களால் மறுக்க முடியவில்லை. அவர்களுடன் சென்றவள் மனதில் இருந்தது ஒன்றே ஒன்றுதான். ஒன்று, நான் ஆதி கூட இருக்கணும், இல்லைனா இவங்க ரெண்டு பேரும் நல்லாவே இருக்கக்கூடாது என்பது மட்டும்தான். மூவரும் உள்ளே வர வரவேற்பறையில் அமர்ந்திருந்த சக்கரவர்த்தி இவர்களை கண்டதும், அடடே வாங்க வாங்க சம்மந்தி என்றவரின் சத்தத்தில் வெளியே வந்த சுமதி, வாங்க சம்மந்தி என்றவர் நந்தினி நிற்கவும் அமைதியாக நின்றார். அவள் அன்று சபையில் அத்தனை பேர் மத்தியில் மகனை பற்றி கூறியது இன்னும் அவருக்கு நினைவில் இருக்கிறது. அதற்காக வீட்டிற்கு வந்தவளை உள்ளே வராத என்று சொல்லும் அளவிற்கு நாகரிகம் தெரியாதவர்கள் அல்ல. வாமா என்று உள்ளே அழைத்தவர் அதன் பிறகு எதுவும் பேசவில்லை. உள்ளே வந்தவர்கள் கண்டதென்னவோ, அங்கு சோஃபாவில் நிருவின் மடியில் தலை வைத்து படுத்துக்கொண்டு டிவி பார்த்து கொண்டிருந்த மித்ராவை தான். இவர்கள் வந்ததை கவனிக்கவில்லை இருவரும். அவள் தலையிலிருந்த கட்டை பார்த்ததும் பதறி போய் அருகில் வந்த பிரேமா, மித்துமா என்னடா ஆச்சு, என்ன தலையில கட்டு போட்டிருக்க, எப்படி அடிபட்டுச்சு என்று அடுக்கடுக்கான கேள்விகளில் திணறி போனவள், நீ எப்போ வந்தமா? எனக்கு ஒன்னும் இல்லை, இந்த காயமா டேபிள்ல இடிச்சுக்கிட்டேமா, சின்ன காயம், சீக்கிரம் சரியாகிடும் என்று தேற்றினாள். அண்ணி சின்ன காயம்தான், டாக்டர் கிட்ட போனோம், 2 வாரத்துல சரியாகிடும்னு சொல்லியிருக்காரு, நீங்க கவலைப்படாதீங்க அண்ணி என்று ஆறுதல் கூறினார் சுமதி. மித்துக்கண்ணா என்று அவள் தலையை வருடி விட்டார் தாமோதரன். எதுவும் பேசவில்லை. நீ வா மித்து, நம்ம வீட்டுக்கு போகலாம் என்ற தாயை ஆயாசமாக பார்த்தவள், அம்மா என்னம்மா பேசுற, சின்ன பிள்ளையா நானு, எனக்கு ஒன்னும் இல்லை என்றவள் அப்பொழுதுதான் அங்கு நின்றிருந்த நந்தினியை பார்த்தாள். ஏய் நந்து, எப்படி இருக்க, காலேஜ் இன்னைக்கு இல்லையா, லீவா என்றவளுக்கு பதில் கூற சரி வாவென்று தங்கள் அறைக்கு அழைத்து சென்றாள். என்ன மித்து, எப்படி போகுது வாழ்க்கையெல்லாம் என்று கேட்டவள் அவள் பதில் சொல்ல வருவதற்குள், எப்படி நல்லா போகும், அவர் என்னதானே லவ் பண்றாரு, அப்புறம் எப்படி உன் கூட சந்தோஷமா வாழ்வாரு, இப்ப கூட பாரு, நான் ஆபீஸ் போயிட்டு அவரை பார்த்துட்டு தான் வரேன், என்ன பண்றது, விதி அன்னைக்கு எனக்கு புத்தி மழுங்கி போச்சு போல, நான் ஏன் அப்படி பேசினேன்னு தெரியல, இப்போ என் வாழ்க்கையே அந்தரத்துல தொங்குது என்று பொய்யான வருத்தத்தோடு கூறினாள்.
எனக்காக ஒன்னே ஒன்று செய் மித்ரா என்கவும் என்ன என்பது போல் பார்த்தாள். ஆதியை விட்டு போயிடு மித்ரா, அவரை நான் பார்த்துக்கிறேன். அவர் என்ன லவ் பண்ணும்போது எப்படி உன் கூட சந்தோஷமா இருப்பாரு? நல்ல முடிவா சொல்லு, அதுலதான் எங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் அடங்கியிருக்கு என்றவள் அவள் பதிலை கூட எதிர்பார்க்காமல் வந்த வேலை முடிந்தது என்பது போல் அனைவரிடமும் தனக்கு அவசரமாக ஒரு வேலை இருப்பதாக கூறி பறந்து விட்டாள். சிறிது நேரம் கழித்து மித்ராவின் பெற்றோரும் கிளம்புவதாக சொல்ல, மதியம் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் அண்ணி, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆதியும் ஆசியும் வந்துருவாங்க என்று அன்பு கட்டளை விடுத்தார் சுமதி. இங்கு தன் அறையில் இருந்த மித்ராவிற்கு தலையே வெடித்து விடும் போல் இருந்தது. அவள் சொல்றதெல்லாம் சரிதான், அவளை தானே பிடிச்சு போய் கல்யாணம் ஏற்பாடு அனைத்தும் நடந்தது, அதனாலதான் இந்த அத்தா என்ன போ போன்னு சொன்னாரா என்று ஒருவாறு ஒரு மனம் யோசிக்க, இல்லையே, அப்புறம் ஏன் என்னை பார்க்கும்போதெல்லாம் அவர் கண்ணில் ஏதோ ஒரு ஸ்பார்க் தெரியும், அப்போ அதுக்கு பேரு என்ன என்று சிறிது நேரம் யோசித்து கொண்டிருந்தவள் பின்னர் சரி விடு என்று என்ன நடக்குதோ அதுதானே நடக்கும் என்று தேற்றிக்கொண்டு சற்று நேரம் ஓய்வெடுத்தாள். நன்றாக இருக்கும் என்று நினைத்தவள் அப்படியே கண்களை மூடி படுத்திருக்க அவளையும் அறியாமல் உறங்கியிருந்தாள். இங்கு மதிய உணவிற்கு வந்த ஆதி தேடியதென்னவோ மித்ராவைத்தான். அனைவரும் அமர்ந்திருக்க அவளை மட்டும் காணவில்லை. உடனே தன் அறைக்கு விரைந்தவன் அவன் எண்ணத்தை பொய்யாக்காமல் அவர்களின் அறையில்தான் உறங்கிக் கொண்டிருந்தாள். மோகமுள் தீண்டும். மோகமுள் 30. ராகவன் லண்டனில் இருந்து தன் வீட்டிற்கு அப்பொழுதுதான் வந்திருந்தார். என்ன பண்ணி வச்சிருக்க ரகு? இந்த டெண்டரும் நமக்கு கிடைக்கலையா? அது எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் தெரியுமா? அதோட வேல்யூ என்னன்னு உனக்கு தெரியுமா? நீ எல்லாம் என்னத்தை லண்டன் போய் படிச்சுட்டு வந்த? இதை கூட உன்னால பண்ண முடியாதா? உன்கிட்ட ஒரு வேலை கொடுத்தா அதை கூட உருப்படியா உன்னால முடிக்க முடியல. நீ எல்லாம் என்னதான் பண்ண போறியோ? என்னோட மகனா நீ என்று வந்ததும் வராததுமாக அங்கு தன் தாயிடம் அமர்ந்து ஏதோ பேசி கொண்டிருந்தவனை பார்த்து காட்டமாக கத்தினார். அந்த ஆதி எவ்வளோ ஷார்ப் தெரியுமா? இவ்வளோ சின்ன வயசுல எத்தனை ப்ராஜெக்ட்ஸ் பண்றான் தெரியுமா? எவ்வளவு திறமையா எல்லாத்தையும் பார்த்துக்கிறான். உன்னால ஒரு ப்ராஜெக்ட் கூட சைன் பண்ண முடியல. எப்படி உன்கிட்ட என்னோட மொத்த பிஸ்னஸ் பொறுப்பை எப்படி ஒப்படைக்க முடியும்? நான் கட்டி வச்ச கோட்டையை 10 மடங்கா உன்னை உயர்த்த சொல்லலை, ஆனா அதை பாதுகாக்கவாவது தெரியணுமில்ல. எனக்கு நம்பிக்கை இல்லை. ஒத்த பிள்ளைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சு. உனக்கு எல்லாமே விளையாட்டா போச்சு. ஆஃபீஸ் வேலையை விட்டுட்டு மற்றது எல்லாம் பண்ற என்று அவன் பப், குடிபோதை, மருந்து, பெண்கள் என்று சுற்றுவதை மறைமுகமாக சுட்டி காட்டினார். ஏங்க வந்ததும் பிள்ளைய திட்டுறீங்க? நமக்கு இருக்கிற சொத்து மதிப்புக்கு இன்னும் 20 தலைமுறை உட்காந்து சாப்பிடலாம். என் பிள்ளைய எதுவும் சொல்லாதீங்க, அதெல்லாம் அவனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும் என்று தன் கணவனிடம் மகனுக்கு பரிந்து கொண்டு வர, ஏய் நீ வேற எதுவும் தெரியாம பேசாத, அவன் இப்படி இருக்க காரணமே நீதான் என்று அவரையும் விட்டு வைக்கவில்லை.
தன்னை இழிவாக பேசிய தந்தையை கண்டு ரகுவீருக்கு ஆத்திரமாக வந்தது. எல்லாம் அவனால் தான் இந்த ஆள் இப்படி என்னை கரிச்சு கொட்டிட்டு இருக்கான். ச்சே, டேய் ஆதி, உனக்கு என் கையால தான் சங்கு ஊதணுங்கிற விதி இருந்தா யாரால அதை தடுக்க முடியும்? உன்னை அடியோடு சாக்கிறேன்டா. எங்க அடிச்சா உனக்கு வலிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று தனக்குள் சூளுரைத்து கொண்டான். அப்புறம் இருக்கு இந்த ஆளுக்கு, வச்சுக்கிறேன். வயசாகிடுச்சு, வீட்டுல உட்காராம ஊரு ஊரா சுத்திக்கிட்டு வந்து என்ன டார்ச்சர் பண்றான் என்று முனகியவாறு வெளியில் சென்று விட்டான். இங்கு தன் வீட்டிற்கு வந்த நந்தினியை பிடித்து கொண்டார் சிவகாமி. எங்கடி போயிட்டு வர என்று வழியை மறித்து கொண்டு கேட்க, அதான் காலையிலே சொன்னேனாமா என் ஃப்ரெண்டுக்கு பர்த்டேன்னு என்றாள் சலிப்பாக. பிரேமா வேற ஏதோ சொன்னா என்றார் சந்தேகத்துடன். அதற்குள் இந்த சித்தி உன்கிட்ட வத்தி வச்சிடுச்சா என்றாள் சாவதானமாக. அவள் சொன்னதுல தப்பில்ல. நீ எதுக்கு அங்க போன? அதுதான் தப்பு. நாம் அந்த குடும்பமே வேண்டாம்னு ஒதுங்கி போயிட்டோம். அப்புறம் எதுக்கு அங்கெல்லாம் போற? இதெல்லாம் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், உன்னை கொன்னே போட்டுருவாரு. பார்த்து நடந்துக்கோ சொல்லிட்டேன் என்றவாறு நகர, அம்மா சும்மாதான் மித்ராவை பார்க்க போனேன், வேற ஒன்னும் இல்லை என்று தன் அறைக்கு நழுவினாள். தன் அறைக்குள் வந்து கதவை தாழ்பால் போட்டுவிட்டு கட்டிலில் அமர்ந்தவளின் எண்ணம் என்னவோ மித்ராவிடம் தான் பேசிவிட்டு வந்ததை பற்றிதான். மித்ராவோட ரியாக்ஷன் இதுக்கு என்னவா இருக்கும்? சம்மதிப்பாளா? ஆதியை விட்டு போயிடுவாளா என்று யோசித்து கொண்டிருந்தவள், அதெல்லாம் போயிடுவா, போகணும், இல்லைன்னா நான் போக வைப்பேன். சின்ன வயசுல இருந்தே நான் எது கேட்டாலும் கொடுத்துருவா. அதுவும் எங்க ரெண்டு பேரோட வாழ்க்கைன்னு வரும்போது கண்டிப்பா விட்டு கொடுத்துருவா என்று மாயலோகத்தில் சஞ்சரித்திருந்தவள் ஆதி தன்னை அவமானப்படுத்தியது ஞாபகம் வர, என்னையா வெளியே போக சொல்ற? நான் மித்ரா கிட்ட கொளுத்தி போட்டு வந்திருக்கேன், அது பட்டாசா வெடிக்கும், அவ உன்னை விட்டு சீக்கிரமே போயிடுவா, அப்புறம் எல்லாம் எனக்கு தான் என்று உள்ளுக்குள் குதூகலித்து கொண்டாள். அலுவலகத்திலிருந்து வந்த ஆதி நேரே தன் அறைக்கு தான் சென்றான். அங்கு மித்ராவோ அழுதழுது சிவந்த கண்களுடன் இருக்க அதனை கண்டு பதறியவன், மித்ரா என்னடா ஆச்சு, எதுக்கு அழுதுட்டு இருக்க என்று கேட்க அவளும் எதுவுமே பேசாமல் தேம்பு கொண்டிருந்தாள். அவள் எதுவும் பேசாமல் அழுது கொண்டே இருக்க அவனுக்கு ஆத்திரமாக வந்தது. ஏய் மித்ரா, இப்ப எதுக்கு அழற? சொல்லிட்டு அழு. இருக்கிற டென்ஷன்ல நீ வேற என்னை போட்டு படுத்தாத என்று எரிந்து விழுந்தான். அதில் பயந்தவளுக்கு இன்னும் கண்ணீர் கண்களில் அருவி என கொட்ட ஆரம்பிக்க, என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை, சொல்லிட்டு அழு என்றான் காட்டமாக. நந்தினி வந்தாளா ஆபீஸ்க்கு என்றாள் அழுகையினோடு. அது எப்படி இவளுக்கு தெரியும் என்று யோசித்து கொண்டே, ஆமா இப்போ அதுக்கு என்ன, வேலை விஷயமா வந்தா. ஓ, வேற எதுவும் சொன்னாளா? வேற என்ன சொன்னா? ஒன்னும் சொல்லல என்றான் அழுத்தமாக. அத்தான், நந்தினியை உங்களுக்கு பிடிக்குமா என்று கேட்டவளுக்கு தெரியும் இந்த கேள்வியே தேவையில்லாதது என்று. இப்போ அதை தெரிஞ்சு என்ன பண்ண போற மித்ரா? என்னை விட்டு போய் அவளை என் கூட சேர்த்து வைக்க போறியா என்றான் கேள்வியாக.
அதுதான் உங்களுக்கு விருப்பம் என்றால் எனக்கு ஓகே தான் அத்தான் என்றாள் தன் மனதை கல்லாக்கி கொண்டு. உனக்கு ஓகேனா எனக்கு புரியல, என்ன சொல்ல வர என்று மீண்டும் தெளிவுபடுத்திக் கொள்ள கேட்டான். உங்களுக்கு என்ன பிடிக்காம என் கூட வாழணும்னு அவசியம் இல்லை அத்தான். நீங்க நந்தினியை தான் லவ் பண்றீங்கன்னா என்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கோங்க அத்தான் என்றாள் எங்கோ பார்த்து கொண்டு. ஓ, அவ என்ன லவ் பண்றான்னு உன்கிட்ட வந்து சொன்னாளா என்று அவளை கூர்மையாக பார்த்து கொண்டே கேட்டான். என்ன சொல்வதென்று தெரியாமல் திணறி போனாள். அப்போ அவ இங்க வந்திருக்கா அப்படித்தானே என்று அரை அதிர கத்தினான். ஆமா வந்தா என்று உடல் நடுங்க கூறினாள். ஓ, என்ன சொன்னா என்றவனின் குரலில் என்ன இருந்தது என்று அவளால் பிரித்தறிய முடியவில்லை. உங்களை விட்டு நான் போயிட்டா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருப்பீங்களா என்று அவள் இடை நிறுத்தி அவனை பார்க்க மேலே சொல் என்பது போல் தலையசைத்தான். அதனால நீ ஆதியை விட்டு போயிடு மித்ரா, நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்போம். உன்னால எங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் அந்தரத்துல தொங்குதுன்னு சொன்னான். வேற என்ன சொன்னா என்றான் கடுமையாக. அவர் என்ன லவ் பண்ணும்போது உன் கூட எப்படி சந்தோஷமா இருப்பாரு என்று கேட்டாள். அதுக்கு நீ என்ன சொன்ன மித்ரா? நான் எதுவும் சொல்லல, அவ இதை மட்டும் சொல்லிட்டு கிளம்பிட்டா என்று நிறுத்த, சோ என்ன முடிவு எடுத்திருக்க மித்ரா என்றான் மொட்டையாக. உங்களுக்கு அவளை தான் பிடிக்குதுன்னா நான் போயிடுறேன் அத்தான், உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்க விரும்பல என்றாள் கண்ணீரை துடைத்தபடி. சோ அவ என்ன லவ் பண்றா, அப்போ நீ என்ற கேள்வியோடு அவளை பார்த்தான். நான் என்று திக்கி திணறியவளுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அவனுக்கு அவளைத்தான் பிடிக்கும் என்கிற பட்சத்தில் தன் காதலை சொன்னாலும் எடுபடாதல்லவா? அவள் அப்படியே நிற்க, உனக்கு போகணும்னு தோணுச்சுன்னா கிளம்பு மித்ரா, நான் உன்னை தடுக்க மாட்டேன், நீ போகலாம் என்று கதவை நோக்கி கையை காட்டினான். அவன் அப்படி கூறவும் அதிர்ச்சியில் உறைந்து போனவள் அவனையும் கதவையும் மாறி மாறி பார்த்தாள். என்ன போறதுன்னு முடிவு பண்ணிட்ட, அப்புறம் எதுக்கு பார்த்துட்டு நிக்கிற, கிளம்பு என்றான் கல்லாக. எல்லாம் அவ்வளவுதானா என்று அவளின் குட்டி இதயம் சுக்கு நூறாகி போனது. அத்தான் என்று ஏதோ சொல்ல வர, போறதுன்னு முடிவு பண்ணிட்ட, இதுக்கு மேல என்கிட்ட பேச என்ன இருக்கு, நீ போகலாம், கீழே தான் உங்க அம்மா அப்பா இருக்காங்க, அப்படியே போயிடு, திரும்பி வந்துடாத என்று கதவு பக்கமாக அவளை பிடித்து தள்ளினான். அவள் அப்போதே சொன்னா, நான் தான் நம்பல. அவள் அவனை கேள்வியாக பார்க்க, உன் தங்கை தான், நான் மித்ரா கிட்ட பேசுறேன், அவ உங்க கிட்ட விட்டு போயிடுவான்னு சொன்னான், அதை செய்தும் காட்டிவிட்டாள், குட் என்று அவளை பாராட்டினான். போறதுக்கு முன்னாடி இதையும் கேட்டுட்டு போ, நான் நந்தினி கிட்ட என்ன சொன்னேன்னு தெரிஞ்சுட்டு போ. எனக்கு பிடிச்ச ஒரே பொண்ணு என் மித்ரா தான், அவளை தான் நான் லவ் பண்றேன்னு அவளை திட்டி அனுப்பிட்டேன். ஆனா நீ அவளுக்கு என்னை தூக்கி கொடுக்க நினைக்கிற, யாருக்கு இந்த மாதிரி மனைவி அமையும்? உனக்கு கோயில் கட்டுறேன், இப்போ கிளம்பு போடி என்றான் ஆத்திரமாக. அத்தான் ஒன்னும் வேண்டாம், நீ கிளம்பு என்றான். இப்போ நான் என்ன சொல்றேன், எனக்கு நீ வேண்டாம் போடி என்று தள்ளிவிட்டான். அவன் தள்ளிவிட்ட வேகத்தில் கீழே விழுந்துவிட நோ என்று கத்தினாள். பின்னர்தான் சுற்றும் முற்றும் பார்த்தாள் யாரும் இல்லை என்று. அப்பொழுதுதான் அவளுக்கு உரைத்தது அது கனவென்று. தலையை உலுக்கி கொண்டவள் அங்கிருந்த தண்ணீரை எடுத்து பருகிவிட்டு படபடவென அடித்து கொண்ட இதயத்தை தன் கையால் அழுத்தி கொண்டாள். கனவா? நான் கூட பயந்துட்டேன். ச்சே, இந்த நந்தினி பேசினதையே நினைச்சிட்டு தூங்கியிருப்பேன் போல, அதான் கனவு வந்திருக்கு என்றவாறு மீண்டும் படுத்து கொண்டவள் உறங்கி போனாள். மோகமுள் தீண்டும்.